தனியார் ஹோட்டலின் மேலாளர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ் பாபு அண்ணா நகரில் உள்ள தனியார் ஹோட்டலில் மேலாளராக வேலை பார்த்து வந்தார். குடும்பத்துடன் வசித்து வரும் சுரேஷ் பாபு இரு தினங்களுக்கு முன் தி.நகரில் உள்ள தனியார் விடுதியில் ஒரு பெண்ணுடன் தங்கியிருக்கிறார். இந்த நிலையில் அறையின் கதவு நீண்ட நேரமாக திறக்கப்படாததால் சந்தேகமடைந்த விடுதியின் உரிமையாளர்கள் மாற்று சாவியை பயன்படுத்தி அறையை திறந்து பார்த்துள்ளனர். அப்போது சுரேஷ் பாபு ஆடைகளின்றி உயிரிழந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். போலீசார் சுரேஷ் பாபுவுடன் தங்கியிருந்த பெண்ணை அழைத்து விசாரணை நடத்தினர். அதில் சுரேஷ் பாபு வேலை பார்த்து வந்த ஹோட்டலில் கடந்த இருபது நாட்களுக்கு முன் அந்த பெண் வேலைக்கு சேர்ந்தது தெரிய வந்திருக்கிறது. மேலும் சுரேஷ் பாபு வலுக்கட்டாயமாக அழைத்ததன் பேரில் தி.நகர் விடுதிக்கு சென்ற பெண் காலையில் இருந்து மாலை வரை ஒன்றாக இருந்துவிட்டு சென்றதும் தெரிய வந்திருக்கிறது. சுரேஷ் பாபுவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் உடல் ஒவ்வாமையினால் உயிரிழந்திருக்கலாம் என்ற பல கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இருந்து தலைமைச் செயலகம் நோக்கி ஊர்வலமாக புறப்பட்ட இனாம் நில உரிமை மீட்பு கூட்டமைப்பினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். பொதுமக்களின் பதிமூன்று லட்சம் ஏக்கர் நிலம் இனாம் நிலங்களை கோவில் நிலம் என்று கூறி அறநிலையத்துறை மற்றும் வக்ஃபு வாரியம் அபகரித்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உழவர்களுக்கு நிலம் சொந்தம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் கேரளா, ஆந்திரா, குஜராத், கர்நாடக மாநிலம் போன்று சட்டம் இயற்றி நில உரிமையை பாதுகாக்க வேண்டுமென முழக்கமிட்ட அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.